Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளும் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் சங்கீதம் இருபது இருபத்தி ஒன்று வசனங்கள். Psalms forty four verses twenty and twenty one. நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை மறந்து அந்நிய தேவனை நோக்கி கையெடுத்திருந்தோமானால் தேவன் அதை ஆராய்ந்து விசாரியாதிருப்பாரோ? இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறாரே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, ஒரே வழியாய் நம் பாதையை வைப்போம், மாற்று வழியை உதறி தள்ளுவோம். ஒரே வழியாய் உங்கள் பாதையை வையுங்கள், மாற்று வழியை உதறி தள்ளுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் கஷ்டம் ஏற்பட்டாலும் எது எங்க பாதையில வந்தாலும் கர்த்தரோடு அமைத்திருக்கிற பாதையை நாங்க மாற்ற மாட்டோம். அப்படி நாங்கள் செய்திருப்போமானால் எங்கள் தேவன் அதை ஆராய்ந்து விசாரித்து அந்தரங்கங்களையும் பார்த்து பதில் செய்யட்டும். அருமையான வார்த்தை. அநேக வேளைகளிலே நம்ம நினைக்கிற பாதை இல்லாமல் கர்த்தர் ஒரு பாதையை ஃபிக்ஸ் பண்ணுவார். அந்த பாதையை நம்ம என்ன செய்வோம்னா, நம்ம நினைச்சது போல இல்லைன்னு சொல்லி மாற்றுவோம், மாற்று வழியை தேடுவோம். ஆனால் இங்கே சங்கீதக்காரன் சொல்றாரு, அப்படி அல்ல, எங்களுக்கு என்ன நடந்தாலும் நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை மறந்து அந்நிய தேவனை நோக்கி கையெடுத்திருந்தோமானால் ஆண்டவரே நீர் எங்களை விசாரிக்கலாம். அப்படி எங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு துரோகம் செஞ்சதே இல்லைன்றார். ஆம், உங்கள் பாதை மாற்று பாதையை தெரிந்து கொள்ளவே தெரிந்து கொள்ளாதீங்க. கர்த்தர் கொடுத்த பாதையில் கைப்பிடித்து நடத்துவார். அந்த பாதை நீதியின் பாதை. அதில் மரண இருளின் பள்ளத்தாக்கு வரும், வரலாம். ஆனாலும் பயப்படாதீங்க, தேவரீர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய கோலும் தடியும் உங்களை தேற்றும். ஆல்டர்னேட்டிவ் ரூட் சஜஸ்ட் பண்ணாதீங்க, அது சுத்திரும், அது மரண வழி, அது நம்மை கர்த்தரை விட்டு தூரப்படுத்திடும். யோபு பாருங்க, அந்த பாதையில் தெளிவாக நிற்கிறார்.
பத்து புள்ள போச்சு, எல்லாத்தையும் இழந்தார், சுகத்தையும் இழந்தார், வெல்த்து ஹெல்த் எல்லாம் போச்சு. இப்போ பிசாசு கடைசியாக ட்ரை பண்ணுறான் அந்த பாதையிலிருந்து மாற்று பாதை, தன்னுடைய மனைவி மூலமாக. அன்பான மனைவி, அவங்க சொல்கிறாங்க, ஏன்னா சொரிஞ்சு சொரிஞ்சு சீல் வடிஞ்சு வடிஞ்சு க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த அம்மாவும் முடியாமல் போகுது. அவங்களையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். யோபுவினுடைய மனைவி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி அழுந்தி அழுந்தி அவர் கஷ்டப்படும் போது க்ளீன் பண்ணி க்ளீன் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணும் போதெல்லாம் யோபுவின் வார்த்தையில் வாயில் ஒரு வார்த்தை வருது, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த அம்மாவுக்கு ஆத்திரமாக வருது. க்ளீன் பண்ணுறாங்க க்ளீன் பண்ணுறாங்க, அவர் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பாதையில் நிற்கிறார். அப்போ தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விடுங்க, இன்னுமா ஸ்தோத்திரம், பாதையை மாற்றுங்க, இந்த பாதை வேண்டாம், சத்ருவின் ஆலோசனை. ஆனால் யோபு சொல்லுகிறார், நான் போகும் பாதையை என் தேவன் அறிவார், சீக்கிரத்திலே என்னை மாற்றுவார். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை பாருங்க. பாதையை மாற்றவே இல்லை யோபு, அந்த பாதையிலே நின்னாரு. மாறினது யோபுவின் மனைவி தான், யோபு மாறல. அந்த பாதையில கர்த்தர் யோபுவுக்கும் மாற்றத்தை உண்டு பண்ணி அவர் வாழ்க்கையை ஆசீர்வதிச்சார். நகோமியோட ஓர்பால்னு மருமகளும் வந்தா. ஒரே பாதை தான் ரூத்துக்கும் ஓர்பாலுக்கும், கசப்பான பாதை தான், ஒன்றும் கையில் கிடையாது, நம்பி போகிறோம். ஆனால் பாருங்க, ஒரு கட்டத்தில் ஓர்பால் நகோமியை முத்தமிட்டுட்டு பாதையை மாற்றிட்டாலே அவளுடைய தேசத்துக்கு திரும்பி போயிட்டா. அவ என்ன நினச்சா, பாதையை மாற்றிட்டா நம்ம வாழ்க்கை நல்லாயிரும்னு. வேதத்தில் இல்லை, ஆனால் யூதர்களுடைய சரித்திர புஸ்தகத்தில் இருக்கு. அந்த ஓர்பால் தான் கோலியாத்தின் சகோதரர்கள் கோலியாத்துக்கு தாய் என்று இருக்கிறது. நான்கு ராட்சதர்களை பெற்ற ஓர்பால் ரூத்தின் வம்சத்தில் வந்த தாவீதுக்கே சேலஞ்ச் பண்ற அந்த நாலு ராட்சதர்கள் ஓர்பாலின் பிள்ளைகள் என்று யூத சரித்திர புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, பாதை மாறும்போது எல்லாமே மாறிடும், எல்லாமே லகுவாக இருக்கும்னு நினைப்போம், ஆனால் ஆகாது. அதனால் இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற நல்ல rhema, never change the path. கர்த்தரால் நியமிக்கப்பட்ட பாதையை மாற்றாதீங்க. ஓட்டம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் முடிவில் ஓட்டம் ஜெயம் பெறும். ஏனென்றால் பாதை வேண்டுமானாலும் கரடுமுரடாக இருக்கலாம், பாதையில் நடத்துகிற தேவன் மாறாத தேவன், அழைத்த தேவன், உண்மையுள்ள தேவன் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் கொடுத்த ரேமாவின்படி ஒரே வழி நீர் காண்பித்த பாதை, அதை கடைசி வரைக்கும் அந்த பாதையிலே ஓட உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் தாரும் ஆண்டவரே. யாராகிலும் பாதையினுடைய கடினத்தன்மையை பார்த்து, பாதையினுடைய ஒரு முரட்டுத்தன்மையை பார்த்து பாதையை மாற்றலாம் என்று சொல்லி இந்த காலை வேளையில் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ரூட் பார்த்துட்டு இருப்பாங்கன்னா, நீர் பேசின உம்முடைய திடப்படுத்தப்பட்ட வார்த்தையின்படி அந்த பாதையிலேயே உம்முடைய பிள்ளைகளை நிற்க வைப்பீராக. ஆண்டவரே, சங்கீதக்காரன் சொன்னது போல எங்கள் இருதயத்திலும் எங்கள் அந்தரங்கத்திலும் இந்த பாதையை மாற்றாதபடிக்கு நேர்வழியாய் நீர் நடத்துகிற பாதையிலே உம் கரத்தை பிடித்து கொண்டு நடக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். மாறாத தேவன், கைவிடாத தேவன், விட்டு விலகாத தேவன், உம்முடைய பிள்ளைகளை இந்த பாதையிலும் நீர் வழிநடத்தி செல்லுவீர். உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரங்கள். துதிகன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இந்த பாதையிலே உங்களை ஸ்திரப்படுத்துவாராக. ஆமென்.